சென்னை பிராட்வேயில் உள்ள ராஜா அண்ணாமலை மன்றத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர்கள் சம்மேளனம் சார்பில் தனியார் மயம், ஒப்பந்த முறையை எதிர்த்து CITU சார்பில் கருத்தரங்கமானது நடைபெற்று வருகிறது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கே.ஆறுமுக நயினார் பொது செயலாளர் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனம் அவர்கள் பேசியதாவது: அரசு போக்குவரத்து கழகங்களில் ஒப்பந்த முறையில் தொழிலாளர்களை நியமிக்கக்கூடாது. மறைமுகமான தனியார் மைய நடவடிக்கையை போக்குவரத்து கழகங்களில் அனுமதிக்க முடியாது என்பதை வலியுறுத்தி இந்த கருத்தரங்கம் இங்கே நடைபெறுகின்றது. இந்த கருத்தரங்கில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் CINTUC பணியாளர் சம்மேளனம் உள்ளிட்ட தொழிற்சங்க தலைவர்களும் கலந்து கொண்டுள்ளார்கள். தமிழ்நாட்டில் அரசு போக்குவரத்து என்பது தமிழக மக்களுடைய அடிப்படையான பயண தேவையை நிறைவேற்றக்கூடிய மிக முக்கியமான சேவை நிறுவனமாகும். இந்த சேவை நிறுவனம் சிறப்பாக செயல்பட காரணத்தினால்தான் தமிழ்நாட்டினுடைய கல்வி, பொருளாதார வளர்ச்சி என்பது மிக பெரும் அளவில் வளர்ந்துள்ளது. அப்படிப்பட்ட இந்த நிறுவனத்தை மேலும் மேம்படுத்துவதற்கு பதிலாக உரிய நிதியை வழங்காமல் போக்குவரத்து கழகங்கள் பெரும் நிதி நெருக்கடியில் உள்ளன. போக்குவரத்து கழகங்களில் 100 ரூபாய் வசூலானால் 13 ரூபாய் வட்டிக்கு செலவு செய்யப்படுகின்றது. தொழிலாளர்களின் பணம் 15,000 கோடி என்பது செலவு செய்யப்பட்டுள்ளது. எனவே செலவை குறைப்பது என்ற பெயரிலோ இன்றைக்கு ஒப்பந்த தொழிலாளர்களை நியமிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. ஒப்பந்த தொழிலாளர் முறை என்பது நவீனமான சுரண்டல் முறை. அது சமூக நீதிக்கு புறம்பானது. அரசு துறையில்தான் இடஒதுக்கீடு என்றே இருக்கின்றது. எங்களது அரசாங்கம் சமூக நீதி அரசாங்கம் என்று பேசக்கூடிய திராவிட அரசு இடஒதுக்கீட்டை நீர்த்து போக செய்யக்கூடிய அடிப்படையிலேயே இந்த கான்ட்ராக்ட் முறையை புகுத்துகிறது. இதை எதிர்த்து நாங்கள் உயர்நீதிமன்றத்திலே போட்ட வழக்கிலும் கூட உயர்நீதிமன்றம் கான்ட்ராக்ட் வரை சமூக நீதிக்கு புறம்பானது என கூறியுள்ளது. மேலும் கான்ட்ராக்ட் முறையை கைவிட வேண்டும். மினி பஸ் தனியார் மயம், அதேபோல அரசு வாங்கக்கூடிய எலக்ட்ரிக் பஸ்ஸில் தனியார் மயம், அரசு வாங்கக்கூடிய எலக்ட்ரிக் பஸ்ஸில் தனியார் நிறுவனம் தொழிலாளர்களை பணிக்கு அமர்த்துவது போன்ற மறைமுக தனியார் மய நடவடிக்கைகளில் அரசு ஈடுபட்டுள்ளது. இது தமிழக மக்களுக்கும் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கும் எதிரான செயலாக இருக்கும். தமிழக மக்களுடைய பயண உரிமையை பறிக்கக்கூடிய நடவடிக்கை. எனவே அரசாங்கம் இந்த நடவடிக்கைகளை கைவிட வேண்டும். போக்குவரத்து கழகங்களுக்கு போதுமான நிதி ஒதுக்க வேண்டும். தொழிலாளர் பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த கருத்தரங்கை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்றார்.